அச்சச்சோ, என்னடா இது? இப்படி அடிச்சிட்டீங்க வண்டிய?
ஹோ ஷிட், என்னடா இது, இப்படி அடிச்சுட்டு அந்த வண்டியை போய்.
என்ன சார், கொஞ்சம் கூட உங்க அறிவு இல்ல? இப்படி வந்து இடிக்கிறீங்க. எவ்வளவு பேர் லேடிஸ் இருக்கு அந்த வண்டியில, பார்த்து ஓட்ட தெரியாதா?
ஹலோ ஹலோ, என்ன என்ன நீங்க எடுத்தவொடனே அறிவு இல்லையான்னு கேக்குறீங்க? உங்களுக்கு இருக்கா? நாங்க சைடில் சிக்னல் போட்டு தானே வந்தோம், நீங்க ஸ்ட்ரைட்டா வந்து இடிச்சிட்டு எங்களை சொல்றீங்க?
சார் சார், நாங்க கரெக்டாக தான் சார் வந்தோம். நீங்க தான் சார் இடிச்சீங்க எங்க வண்டியை. ஏன் சார் ஒரு லேடிஸ் இருக்கோம் இப்படி பண்றீங்க? கொஞ்சம் கூட நீங்க யோசிக்கவே மாட்டீங்களா?
ப்ரோ ப்ரோ என்ன ப்ரோ இப்படி வந்து இடிச்சிட்டு எங்கள் லேடிஸ்லாம் என் ஃப்ரெண்ட்ஸு வந்து இப்படி பேசுறீங்க நீங்கள்? ஹலோ தலை, நீ யாரு? நான் ஒழுங்காக தானே வந்தேன். இவங்களுக்கு வண்டி ஓட்டவே தெரியல. இவங்க வண்டி ஒழுங்காக ஓட்டாத என்னை வந்து இடிச்சிட்டு இப்படி பேசுகிறாங்க. இப்போ என் வண்டி எவ்வளோ டேமேஜ் ஆயிருக்கு, இது நீங்கள் தான் எங்களுக்கு செட்டில்மெண்ட்லாம் பண்ணணும்.
ஆமா ஆமா, என்ன மேடம் கொஞ்சம் பார்த்து வரக்கூடாதா மேடம்? நீங்க இப்படியா மேடம் வந்து இடிப்பீங்க எங்க வண்டியில? நாங்களே ஒரு விஷயத்துக்கு நாங்கள் வெளியே போயிட்டு இருக்கோம், இந்த மாதிரி எங்க வண்டியை டேமேஜ் பண்ணிட்டீங்களே மேடம். சரி சரி சார், நீங்க பேசிட்டே இருக்காதீங்க. என் வண்டி டேமேஜ் ஆயிருக்கு பாருங்க. நீங்க வந்து தான் ஃபர்ஸ்ட் என் வண்டி இடிச்சிருக்கீங்க. ரெண்டு பேர் மேல தப்பு இருக்கு. இப்போ என்ன பண்ணலாம் சொல்லுங்க.
ஹலோ மேடம், உங்கள் வண்டியும் மூவ் ஆக போகிறதில்ல, என் வண்டியும் மூவ் ஆக போகிறதில்ல, என்ன பண்ணலாம் சொல்லுங்கள்.
டேய் டேய், ஏன்டா சிவா இவ்வளவு டென்ஷன் ஆவற? அவங்களும் ஒரு லேடிஸ் தானே, தெரியாம ரெண்டு பேருமே இடிச்சிட்டீங்க. இப்போ என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க. சண்டை போடுறதை நிறுத்துங்க.
ஆமாம் ஆமாம் சார், ப்ரோ நீ சொல்கிறதும் கரெக்ட் தான். சரி என்ன பண்ணலாம் இப்போது?
என்ன பண்றது பூமாரி, இருட்டி வேற போச்சு. இன்னைக்கு இந்த வீட்லயே தங்கிடலாம். நாளைக்கு எழுந்து மெக்கானிக் ஷெட்டு போயிட்டு வண்டியை ரெடி பண்ணிட்டு நம்ம அப்புறமா கிளம்பலாம். ஆமா சிந்து, நீ சொல்றதும் கரெக்ட் தான். இன்னைக்கு நம்ம இங்கேயே தங்கிட்டு காலையில எழுந்து வண்டி டேமேஜ் ஆச்சுல்ல, என்ன ஆச்சுன்னு பார்க்கலாம். ஓகேவா? சரி சரி சிவா, நம்ம வந்த இடத்துக்கு வந்துட்டோம். நம்ம காட்டு பங்களாக்கு வரணும்னு நினைச்சு வந்தாச்சு. விடு, இவங்களும் கூடிய இருக்கிறாங்களாம், பார்க்கலாம் என்னதான் நடக்க போகுது நம்ம பங்களாக்குள்ளன்னு. சரியா? சரிங்க மேடம், உங்க பேர் சொல்லுங்க. கோவப்படாதீங்க மேடம். ஓகே மேடம், இதெல்லாம் நாங்க சகஜம் தானே நடக்கிறது. இதுக்கோசரம் என் ஃப்ரெண்ட் எப்படிலாம் திட்டாதீங்க மேடம். ஹலோ, என் பேரு poomari.
பார்க்க வேற மாதிரி இருக்கீங்க.
சார் சார், பாத்தீங்களா பாத்தீங்களா, நான் கொஞ்சம் கூலா பேசுறேன், இவர் என்னை எப்படி கலாய்க்கிறாரு பாருங்க சார். சார் உங்க பேர் சொல்லுங்க சார். என்னுடைய நேம் பிரேம். ஓகே ப்ரோ, உங்க பேர் என்ன சொல்லுங்க?
என் பேர் ப்ரோ சூர்யா.
ஓகே மேம், உங்க பேர் சொல்லுங்க. என் பேரு சிந்து சார். சார் உங்க பேர் சொல்லவே இல்லையே. என் பேர் வருண். அம்மா இவர் பேர் சொல்லவே இல்லையே. என்ன பூமாரி அவர் பேர் சொல்லவே இல்லைன்னு சொல்ற? 10 வாட்டி தான் பிரேம் சார் சிவா சிவான்னு சொல்றாரு, அது கூட உனக்கு தெரியல? ஓஹோ ஆமால, இவர் பேரு சிவாவா?
ஆமாம் ஆமாம், என் பேர் சிவா தான்.
என்ன இங்க ஒரு மாதிரி சவுண்ட் எல்லாம் கேக்குது. சிந்து, நீ கவனிக்கிறியா? ஒரு மாதிரி சவுண்ட் கேக்குது பாரு.
<laughs> இப்பதான் ஆரம்பிச்சிருக்குல்ல, இனிமேட்டு காட்டு பங்களா ஆட்டம் எப்படி இருக்குன்னு பாருங்க.